தாளிக்காமல் ஏன் வெங்காயம் கூட சேர்த்து வதக்காமல் சூப்பராக ஒரு கருவாட்டு குழம்பு. திருக்க கருவாட்டை டேஸ்ட்டில் அடிச்சுக்கவே முடியாது. இது ஒரு பாதி, அப்புறம் இது இன்னொரு பாதி. இது கண்ணுன்னு நினைக்கிறேன். நல்லா காஞ்சிருந்ததுனால அருவாமனையில் இதை கட் பண்ணவே முடியல. அப்புறம் அருவாளில் தான் வெட்டி எடுத்தோம். இதில் கொஞ்சம் தான் நான் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் குழம்புக்காக. இதுக்கு தேவையான புளியை ஊற வச்சாச்சு. கருவாடும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். இது கூட வந்து இன்றைக்கி நாட்டு காய்கறி தான் சேர்க்க போகிறேன். கருவாட்டை சுடுதண்ணியில் ஊற வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு கரைச்ச புளி தண்ணியில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் இதெல்லாம் எப்பவும் குழம்புக்கு சேர்க்குற அளவில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கலாம். கருவாட்டிலையும் உப்பு இருக்கும் அப்படிங்கிறதுனால பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு தக்காளி, ஒரு 10 பல்லு போல் பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்க குழம்பையும் சேர்த்து மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க நாட்டு காய்கறி இதையும் சேர்த்து அப்படியே வேக விட்டுறலாம். காயெல்லாம் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க கருவாட்டை சேர்த்துட்டு இதுக்கு மேலேயே தட்டின பூண்டு அப்புறம் மிளகுத்தூளும் சேர்த்து ஒரு கொதி விட்டு இறக்குனா சூப்பரான கருவாட்டு குழம்பு நமக்கு ரெடி ஆகிடும். கண்டிப்பாக அக்கம் பக்கத்து வீட்டிலலாம் தெரிஞ்சிடும் நம்ம வீட்டில் இன்றைக்கி கருவாட்டு குழம்பு அப்படின்னு. இதுக்கு சைடிஷ்ஷாக நான் வந்து கீரை பொரியல் பண்ணியிருந்தேன். கூடவே நம்மளோட வத்தலும் இதுக்கு பொரிச்சிருந்தேன். கிள்ளு வத்தல், அதுக்கப்புறம் குச்சி வத்தல்.
கருவாடு காயெல்லாம் நல்லா வெந்து குழம்பும் சேர்ந்த மாதிரி சூப்பராக இருந்தது. பிடிச்சிருந்தா லைக் மட்டும் பண்ணாமல் வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். கூடவே ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.